ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குரிய புலமை பரிசில் பரீட்சை இந்த மாதம் பத்தாம் திகதி நடைபெற இருக்குது. இந்த புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வந்து பழைய அரசாங்கங்களின் கொள்கைகளில் இருந்து இந்த புதிய அரசாங்கம் வந்து வேறுபட போவதாக சில தகவல்கள் வெளியாகி இருந்தாலும் இப்போதைக்கு இந்த புலமை பரிசில் பரீட்சையில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை என்றதன் அடிப்படையில் இந்த மாதம் பத்தாம் தேதி இந்த புலமை பரிசில் பரீட்சை வந்து நடைபெற இருக்குது. இந்த புலமை பரிசில் பரீட்சையை பொறுத்த மட்டும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு போராட்டமே நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாகவே இந்த புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வந்து பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டு இருந்தாலும் இந்த புலமை பரிசில் பரீட்சை இலங்கையில இப்ப வரைக்கும் தடை செய்யப்படாமல் நடாத்தப்பட்டு கொண்டுதான் இருக்குது. இந்த புலமை பரிசில் பரீட்சைக்கு பின்னால ஒரு பெரிய மாஃபியாவை இயங்குவதாக நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில இந்த புலமை பரிசில் பரீட்சையால நிறைய மாணவர்கள் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற போகின்ற புலமை பரிசில் பரீட்சை தொடர்பிலையும் வந்து அரசாங்கம் சில தகவல்களை வந்து இன்றைய தினம் வெளியிட்டிருக்குது. அந்த தகவல்கள் என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னால இந்த புலமை பரிசில் பரீட்சையால நிறைய மாணவர்கள் மன அழுத்தத்துக்கு உள்ளாவதாக வந்து சொல்லி கொண்டிருந்தாலும் இந்த புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் ஒரு காத்திரமான முடிவை எடுக்க முடியாத நிலைமையில தான் இந்த அரசாங்கமும் வந்து காணப்படுது. இந்த புலமை பரிசில் பரீட்சை வந்து அறிமுகப்படுத்தப்பட்டதென்ற நோக்கமே வறிய மாணவர்களுக்கு வந்து ஒரு sholarship தொகையை வந்து வழங்குறதுக்காகவும், இந்த பின்தங்கிய கிராமங்களில் இருக்கிற பிள்ளைகள் நகர்ப்புற பாடசாலைகளில் வந்து படித்து ஒரு முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்குவதனை நோக்கமாக கொண்டும் தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் இந்த ரெண்டு விடயங்களையுமே புறந்தள்ளி இப்ப இந்த புலமை பரிசில் பரீட்சை என்பது வந்து பெற்றார்களுக்குரிய ஒரு போட்டியாக மாறியிருக்குது. பெற்றார்களுக்கு ஒரு போட்டியாக ஏற்படுத்தப்பட்டதுல வந்து ஆசிரியர்களுக்கும் வந்து ஒரு பெரிய பங்கு இருப்பதாக வந்து சொல்லப்படுது. என்று சொல்லி சொன்னால் இந்த ஆசிரியர்கள் புலமை பரிசில் பரீட்சையால நிறைய பேர் பல கோடிகளில் சம்பாதிப்பதாகவும் வந்து பலர் கருத்து தெரிவிக்கின்றார்கள். இது உண்மையும் கூட. இந்த புலமை பரிசில் பரீட்சை ஒரு பிள்ளை நான்காம் ஆண்டு வந்துட்டாலே அந்த பிள்ளைய எந்த சேருட்ட வகுப்புக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தேடிக்கொண்டிருப்பதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இந்த சேருட்டை அனுப்பினா நல்லமா, அந்த சேருட்டை அனுப்பினா நல்லமா அப்படின்னு சொல்லி பலரிடமும் வந்து விசாரிச்சு அந்த பிள்ளையை ஒரு இறுக்கமான சூழ்நிலையில படிக்கிறதுக்காக வந்து அனுப்புவார்கள். உண்மையிலேயே இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அழுத்தம் தரக்கூடிய பரீட்சையாகத்தான் இந்த புலமை பரிசில் பரீட்சை வந்து காணப்பட்டு கொண்டிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரும்பாலும் புலமை பரிசில் பரீட்சை நடைபெறாது அப்படின்னு சொல்லித்தான் பலர் நினைத்திருந்தார்கள். ஆனால் இந்த புலமை பரிசில் பரீட்சையில எந்த விதமான மாற்றங்களும் இல்லை என்பதுதான் இப்போதைக்கு உண்மை. இந்த வருடமும் திட்டமிட்டபடி பத்தாம் தேதி புலமை பரிசில் பரீட்சை வந்து நடைபெற இருக்குது. இனிவரும் காலங்களையும் இந்த புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வந்து எந்த விதமான மாற்றங்களையும் உடனடியாக எடுக்கப் போவதில்லை அப்படின்னு சொல்லி பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் கூட ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறார். ஏனென்று சொன்னால், இந்த புலமை பரிசில் பரீட்சைக்கு மாற்றாக ஏதாவது ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தாமல் இந்த புலமை பரிசில் பரீட்சையை வந்து நிறுத்த முடியாது. இதுல ஒரு உண்மையும் இருக்குது. ஏனென்று சொல்லி சொன்னால், இந்த ஆறாம் ஆண்டுக்கு பிள்ளைகளை சேர்க்கிறதுல வந்து ஒரு பாரிய சிக்கல் நிலைமை தோன்றும். இப்ப புலமை பரிசில் இரு பரீட்சை இருக்கிறதால வந்து இந்த புலமை பரிசில் பரீட்சையில சித்தி எய்துற பிள்ளைகளை வந்து பிரபல பாடசாலைகள் உள்வாங்கிக் கொள்ளுது. ஆனால் இந்த புலமை பரிசில் பரீட்சையை உடனடியாக நிப்பாட்டினால் இந்த புலமை பரிசில் பரீட்சையில சித்தி எய்துறது சித்தி எய்தாதது என்ற விடயங்கள் இல்லாமல் போறதால பிள்ளைகளோட தேர்வு செய்யறதுல வந்து ஊழல்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால இப்ப அரசாங்கம் இந்த முடிவை எடுத்ததும் சரி அப்படின்றே சொல்லலாம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பத்தாம் தேதி வந்து புலமை பரிசில் பரீட்சை நடைபெற இருக்குது. இந்த பரீட்சைக்கான வகுப்புகள் எல்லாமே வந்து மும்முரமாக நடத்தப்பட்டு கொண்டிருக்குது. பேப்பர் கிளாஸ், நிறைய கருத்தரங்குகள், ஆன்லைன் மூலமான வகுப்புகள் அப்படின்னு சொல்லி நிறைய நடத்தப்பட்டு கொண்டிருக்குது. இந்த வகுப்புகள் மற்றும் இந்த பேப்பர் பரிமாற்றங்கள், பரீட்சைகள் எல்லாவற்றையுமே இந்த மாதம் ஆறாம் திகதியோட நிப்பாட்டிட வேணும் அப்படின்னு சொல்லி இலங்கையின் பரீட்சைகள் திணைக்களம் வந்து உத்தியோகபூர்வ அறிவிப்பொன்றை இன்றைய தினம் வெளியிட்டிருக்குது. இதை ஏன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், கடந்த காலங்களில் இந்த புலமை பரிசில் பரீட்சை தொடர்பாக முன்னாயத்த கருத்தரங்குகளால் வந்து பல குழப்ப நிலைகள் வந்து இலங்கையில் ஏற்பட்டிருக்குது. அதாவது மாதிரி வினாத்தாள்கள் என்ற போர்வையில் உண்மையாகவே இந்த பரீட்சைகளில் வரக்கூடிய கேள்விகள் சில வந்து வெளியிடப்பட்டதால கடந்த காலத்தில் இந்த பரீட்சை தொடர்பான வழக்குகளை நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டிருக்குது. இதனால இந்த பரீட்சை முடிவுகள் கூட வந்து தாமதமாக வெளியிடப்பட்டிருக்குது. இது எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டுதான் இன்றைய தினம் அரசாங்கத்தால் உத்தியோகபூர்வமாக ஒரு அறிவிப்பொன்று வெளியிடப்பட்டிருக்குது. அதாவது ஆறாம் திகதிக்கு பின்னர் எந்த விதமான வகுப்புகளுக்குமே வந்து பிள்ளைகளையும் நீங்கள் அனுப்பக்கூடாது, வகுப்புகளையும் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் பெற்றார்கள் இதை கேட்பார்களா என்பதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். என்று சொன்னால், பிள்ளைகளை எப்படியாவது இந்த புலமை பரிசில் பரீட்சையில் பாஸ் பண்ண வைக்க வேண்டும் என்பதற்காக பிள்ளைகளை விட அதிகமாக முயற்சி செய்து கொண்டிருப்பது இந்த பெற்றார்கள் தான். இந்த பெற்றார்கள் இந்த மனநிலையிலிருந்து எப்பதான் மாறப்போகின்றார்கள் என்பதுதான் பெரிய பிரச்சனையான ஒரு விடயமாக இருக்குது. ஏனென்று சொல்லி சொன்னால், இந்த பிள்ளைகளுக்கு இது ஒரு அழுத்தம் தரக்கூடிய விடயம் என்பதை பெற்றார்கள் பலர் உணர்ந்திருந்தாலும் அவர்களும் இந்த போட்டியில மும்முரமாக நின்று தன்னுடைய பிள்ளை படிக்க வேணும், தன்னுடைய பிள்ளை இந்த ஸ்காலர்ஷிப்ல பாஸ் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பகீரத பிரயத்தனத்தில் ஈடுபட்டிருப்பது தான் ஏன் அப்படின்னு சொல்லி புரியாமல் இருக்குது. என்னன்னு சொன்னால், நிறைய பிள்ளைகளில் வந்து மன ரீதியாக பாதிக்கப்படுகின்றார்கள், உடல் ரீதியாக பாதிக்கப்படுகின்றார்கள். என்று சொல்லி சொன்னால் நிறைய பிள்ளைகளை வந்து விடியப்புறம் மூன்று மணிக்கு எழுப்பி கிளாஸுக்கு அனுப்புகிறார்கள். அந்த பிள்ளை விடியப்புறம் மூன்று மணிக்கு எழும்பிட்டேன்னு சொல்லி சொன்னால் இரவு படுக்கிறதுக்கு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகுது. அவ்வளவுத்துக்கு இந்த வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்குது. இதனால பிள்ளைகளின் மனநிலை மட்டும் இல்லாமல் உடல்நிலையும் பாதிக்கப்படுது. இப்போ ஐந்தாம் ஆண்டு இருக்கிற பிள்ளைகளை நீங்கள் எப்போ கடைசியாக விளையாடினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த பிள்ளைக்கு விளையாடுறதுக்கு சந்தர்ப்பமே வழங்கப்பட்டிருக்காது. அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பிள்ளையின் மனநிலை எப்படி இருக்கும், உடல்நிலை எப்படி இருக்கும்? இந்த பிள்ளைகளை ஒரு வகுப்பிலிருந்து இன்னொரு வகுப்புக்கு ஏற்றி கொண்டு போகிற தூரத்தில் ஏதாவது ஒரு பால் பேக்கெட்டையோ அப்படி ஏதாவது ஒன்றையோ வேண்டி கொடுத்து அந்த பிள்ளைகளை அப்படி அந்த பயணத்திலேயே சாப்பிட பண்ணி அடுத்த கிளாஸில் கொண்டே விடுறதுல வந்து இந்த பெற்றார்கள் அதிக பிரியத்தனம் வந்து மேற்கொள்கின்றார்கள். இது எல்லாமே உண்மையாகவே ஏற்றுக்கொள்ள முடியாது. என்று சொன்னால் ஒரு பிள்ளை சுதந்திரமாக உணவு அருந்துறதுக்கு கூட இந்த வாய்ப்பு அளிக்கப்படாத ஒரு நிலைமை தான் இந்த புலமை பரிசை பரீட்சைக்கு பின்னுக்கு இருக்குது. இது நிறைய பெற்றாருக்கும் தெரியும், நிறைய பேர் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எல்லாருமே வெளியில இருந்து கதை கேட்கல வந்து இந்த விடயங்களை கதைப்பார்கள். ஆனால் அந்த சூழ்நிலை வரைக்குள்ள அவர்களும் ஏதோ ஒரு விடத்தை விடயத்துல வந்து அதுக்கு பின்னால ஓடுகின்ற ஒரு குதிரைகளாக வந்து மாறிவிடுகின்றார்கள். இதுல வந்து ஒரு சில நியாயங்கள் இருக்கத்தான் செய்யுது. தன்னுடைய பிள்ளை பாஸ் பண்ண வேண்டும், நல்ல ஸ்கூலுக்கு போக வேண்டும் என்ற ஒரு நியாயம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் யதார்த்தத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா எல்லா பிள்ளைகளுமே ஸ்காலர்ஷிப்பை பாஸ் பண்ண முடியுமா? இல்லைத்தானே. அப்போ ஒரு குறிப்பிட்ட கட் அவுட் தான் நியமிக்கப்படும். அந்த கட் அவுட்டுக்கு மேலே வருகின்ற பிள்ளைகள் தான் பாஸ், அதுக்கு குறைய வருகின்ற பிள்ளைகள் அந்த sholarship பரீட்சையில பாஸ் பண்ணவில்லை அப்படின்னு சொல்லித்தான் கருதப்படும். நாங்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் ஒரு குறிப்பிட்டளவான மாணவர்களை தான் அவர்கள் பாஸ் பண்றதுக்குரிய கட் அவுட்டாக வந்து நியமிப்பார்கள். எல்லா பிள்ளைகளுமே வந்து புலமை பரிசில் பரீட்சையில வந்து சித்தியடைந்தவர்களாக மாறுவது என்பது ஒரு வாய்ப்பற்ற விடயமாகத்தான் இருக்குது. இதை நிறைய பெற்றார் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. என்னோட சொன்னால் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு அதிக அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த அழுத்தத்தின் காரணமாகத்தான் இந்த ஐந்தாம் ஆண்டு முடிந்ததன் பிற்பாடு பிள்ளைகள் அப்படியே வளர்ந்து கொண்டு வரைக்குள்ள சில தவறான பழக்கங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமையை வந்து பிள்ளைகளுக்கு நீங்களே ஏற்படுத்தி கொடுக்கின்றீர்கள். அதிக மன அழுத்தம், அதிக ஸ்ட்ரெஸ், இப்படி போன்ற பல விடயங்களால டென்ஷன், இப்படி நிறைய விடயங்களால வந்து பிள்ளைகள் பாதிக்கப்படுகின்றார்கள். இப்போ ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல்ல எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த மாணவர்களுக்கு மன அழுத்தம் என்றாலோ ஸ்ட்ரெஸ் என்றாலோ டென்ஷன் என்றாலோ என்னென்ற ஒரு தெரியாத ஒரு சூழ்நிலை காணப்படுது. ஆனால் இப்போ எல்லா பிள்ளைகளுக்குமே மன அழுத்தம் இருக்குது, டென்ஷன் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இப்பத்தே கல்வி முறை. அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கூட கடந்த பாராளுமன்றத்துக்கு வந்த போது சொல்லியிருக்கிற விடயம், இப்ப இருக்கிற இந்த பாடத்திட்டம் எல்லாமே பிள்ளைகளுக்கு ஒரு அதிக சுமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாடத்திட்டமாக இருக்குது என்பதுதான். இந்த பாடத்திட்டம் தொடர்பில் வந்து ஒரு மறுசீரமைப்பை ஏற்படுத்துவதற்காக இப்ப இருக்கிற அரசாங்கம் கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்குது. கல்வியில ஒரு மாற்றம் வரப்போகுது தான். ஆனால் இந்த மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி பெற்றாரும் தங்களுடைய மனநிலையை மாற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால், இது ஒரு குதிரை பந்தயம் அல்ல, உங்களுடைய பிள்ளைகளும் குதிரைகள் அல்ல. இந்த புலமை பரிசில் பரீட்சை என்பது அவர்கள் கடந்து போகின்ற பாதையில வருகின்ற ஒரு சாதாரண பரீட்சை என்ற மனநிலை உங்களுக்குள் ஏற்பட வேண்டும். அப்பதான் நீங்கள் உங்கள் பிள்ளைகள் மீது அழுத்தங்களை பிரயோகிக்க மாட்டீர்கள். உங்களோட பிள்ளை சாதாரண ஒரு பிள்ளையாக வளரட்டும், தன்னால் இயன்றளவு படிக்கட்டும். அந்த பிள்ளையின் கெப்பாசிட்டியை மீறி நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு ஏதோ ஒன்றை புகுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீர்கள். அப்படி நினைத்தால் நிச்சயமாக உங்களுடைய பிள்ளைகள் அழுத்தத்துக்கு உள்ளாகி ஒரு உடல் உள ரீதியாக ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பிள்ளையாக வளருவதற்குத்தான் அதிக சந்தர்ப்பம் இருக்குது. பிள்ளைகளுக்கு ஓய்வுக்கென்று ஒரு டைம் இருக்குது, படிக்கிறதுக்கென்று ஒரு டைம் இருக்குது, விளையாடுறதுக்கென்று ஒரு டைம் இருக்குது. ஆனால் நீங்கள் இது எல்லாவற்றையுமே வந்து படிப்புக்காக மட்டுமே மாற்றி அவர்களை மிகுந்த மன அழுத்தத்துக்கு வந்து ஆளாக்குறீர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை நடைபெற இருக்குது. இதில் உங்களுடைய பிள்ளைகள் வந்து அவர்கள் இவ்வளவு காலமும் முயற்சி செய்வதை வைத்து அந்த பரீட்சையை எழுதட்டும். நீங்கள் இப்போ அந்த பிள்ளைகளுக்கு ஒரு அதிக அழுத்தத்தை கொடுக்காதீர்கள். என்னடா பரீட்சைக்கு இன்னும் எட்டு நாட்கள் தான் இருக்கிறது. இந்த எட்டு நாட்களுக்குள்ள வந்து பிள்ளைக்கு ஒரு மன ரீதியாக ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டாம். அப்படி கொடுத்தால் நிச்சயமாக பரீட்சை மண்டபத்தில் அந்த பிள்ளைகள் வந்து ஒரு நிலை தடுமாறுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அந்த பிள்ளைகளை இனியாவது சுதந்திரமாக விடுங்கள். அவர்கள் இவ்வளவு நாளும் படிச்சதை வச்சுக்கொண்டு அவர்களால் முடிஞ்சதை எழுதட்டும். அவர்களுக்கு வந்து நிச்சயமாக பாஸ் பண்ண கூடிய திறமை இருந்தால் நிச்சயமாக பாஸ் பண்ணுவார்கள். நீங்கள் சரியான அழுத்தத்தை பிரயோகிப்பதன் மூலமாக வந்து அந்த பிள்ளை பாஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்க கூடாது. பிள்ளைகளை சுதந்திரமாக விடுங்கள். பிள்ளைகள் நிச்சயம் இந்த புலமை பரிசில் பரீட்சையில வந்து அதிகூடிய புள்ளியை வந்து பெறுவார்கள். இது ஒரு விழிப்புணர்வு காணொலியாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய பிள்ளைகளை வந்து ஆரோக்கியம் உள்ள நல்ல மனிதர்களாக, கல்வியில் உயர்ந்தவர்களாக வளர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைச்சால் நிச்சயமாக இந்த கல்வியில அழுத்தம் கொடுப்பதை வந்து நிறுத்த வேண்டும். அழுத்தத்தை பிரயோகிக்கின்ற பொழுது அந்த அழுத்தம் ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து திசை மாறி செல்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கடந்த கால புள்ளி விவரங்களை எடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இலங்கையில் ஐஸ் என்ற போதைப் பொருள் தான் அதிகமாக பாவிக்கப்படுகின்ற போதைப் பொருளாக காணப்படுது. இந்த போதைப் பொருளை அதிகமாக பாவிப்பவர்கள் யாரென்று பார்த்தால் முதலாவதாக பஸ் சாரதிகளும் இரண்டாவதாக பாடசாலை மாணவர்களும் அப்படின்னு சொல்லி புள்ளி விவரங்கள் தெரிவிக்குது. இந்த ஐஸ் போதைப் பொருளை நிறைய பிள்ளைகள் பாவிக்கிறது வந்து அந்த பெற்றார்களுக்கே தெரியாது. இந்த நிறைய பிள்ளைகள், அதாவது இந்த ஐஸ் போதைப் பொருள் பாவித்த பிள்ளைகளை வந்து அவர்களை நேர்முகம் கண்டவர்கள் தெரிவித்த உண்மை என்னென்று சொல்லி சொன்னால், தங்களுக்கு வந்து படிக்க வேணும், நிறைய நேரம் படிக்க வேணும் என்ற அழுத்தம் பிரயோகிக்கப்படுது. இந்த போதைப் பொருளை பாவிப்பதன் மூலம் எங்களால் நீண்ட நேரம் படிக்க முடியுது, கன்சென்ட்ரேட் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி இந்த பிள்ளைகள் வந்து சொல்கின்றார்கள். இந்த பிள்ளைகளுக்கு இதை யார் சொல்லிக் கொடுத்தது? யாரோ ஒருவர் பின்புலத்தில் சொல்லிக் கொடுக்கிறார், இதை இப்படி ஒன்று அடித்தால் நீ நிச்சயமாக படிக்கலாம், டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம். ஆனால் இந்த போதைப் பொருளை பாவிப்பதால அதுக்கு பின்னால என்னென்ன வகையான உடல் நல பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை விளங்கி கொள்ளக்கூடிய வயது வந்து அவர்களுக்கு இல்லை. இது நீண்ட காலத்தில் உடலியல் ரீதியாக பாரிய மாற்றங்களை ஏற்படுத்தும், அவர்களை நிரந்தர நோயாளிகளாக மாற்றுவதற்கு கூடி வாய்ப்புகள் ஏற்படும். எனவேதான் பிள்ளைகள் மீது தயவு செய்து அழுத்தத்தை பிரயோகிக்காதீர்கள். பிள்ளைகளுக்கு புரிய வையுங்கள், நீ இப்படி தான் படிக்க வேண்டும், இப்படி படித்தா தான் முன்னேற வேண்டும் என்று சொல்லி பிள்ளைகளை தானாக படிக்க வையுங்கள். நீங்களாக அந்த பிள்ளைகள் படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கடுமையாக முயற்சி செய்வீர்களாக இருந்தால் பிள்ளைகள் மீது அழுத்தம் பிரயோகிக்கப்படும். இந்த அழுத்தம் அவர்களுக்கு உடல் உள நல பிரச்சனைகளை வந்து நிச்சயமாக ஏற்படுத்தும். இதை ஒரு விழிப்புணர்வு காணொளியாக எடுத்து உங்கள் பிள்ளைகளையும் வந்து நீங்கள் சரியான முறையில் வந்து வளர்க்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொளியூடாக நான் சொல்ல வருகின்ற விடயம். அது மட்டும் இல்லாமல் நடைபெறப் போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலமைப்பரிசில் பரீட்சை பத்தாம் திகதி. இதில் பிள்ளைகள் எல்லாருமே சரியான முறையில் இந்த பரீட்சையை எழுத வேண்டும். எழுத போகிற பிள்ளைகள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நன்றாக இந்த பரீட்சையை அழுத்தம் இல்லாத வகையில் வந்து எழுத வேண்டும். மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொளியில் சந்திப்போம். நன்றி.